ம், வாய் திற. ஆ ஆ ம் ஆ.
வர வர இவ குறும்புத்தனம் தாங்கல.
ஏ என்ன பண்ணா? என்ன செல்லம் பண்ண?
எதுவுமே பண்ணல டாடி.
என்ன ஒண்ணும் பண்ணலையா? வீட்ல மூட்டை கட்டி வச்ச வாழ்த்தனத்தெல்லாம் ஸ்கூல்ல அவுத்து விட்டது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? இவ என்ன பண்ணா தெரியுங்களா? இவ கிளாஸ் ரூம்ல அவளோட மேக்ஸ் மிஸ் மாதிரியே ஆக்ட் பண்ணி அவங்க கிட்டயே மாட்டிக்கிட்டாளா?
அப்படியா? Very good very good. அப்புறம் டீச்சர் உன்னை கூப்பிட்டு பாராட்டினாங்களா?
இல்லப்பா, கிரவுண்ட நாலு ரவுண்ட் சுத்தணும்னு சொல்லி பனிஷ் பண்ணிட்டாங்க.
ம், என்னது கொஞ்சம் கூட கலாரசனையே இல்லாதவங்களா இருக்காங்க.
ஆமாப்பா, அவங்க சரியான சிடுமூஞ்சி.
ஏய் என்னது இது, ரொம்ப தான் வாய் நீளுது, போட்டேன்னா ஒண்ணு.
ஏய், இப்ப அவ என்ன சொல்லிட்டா? அடிப்பேன் கடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்க.
அவ மிஸ் மாதிரி நடிச்சதெல்லாம் தப்பு இல்லையா? அவ பண்ற தப்பெல்லாம் நீங்க என்கரேஜ் பண்ணிட்டே வாங்க, இது எங்க போய் முடியுதுன்னு பாப்போம். இருடி, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வரட்டும், அப்ப நான் அவனை பாத்துக்கிறேன்.
போப்பா, எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
கோச்சுக்காதடா சந்தியா குட்டி, அம்மா வேணா நாலு அரை அரைகிறேன், நீ சாப்பிடு.
ம்
உமா, என்னது சின்ன பிள்ளை மாதிரி? உனக்கு வேணும்னா வேற தட்டை எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதானே? இப்படி குழந்தைக்கு ஊட்டுறத போய் நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
எப்படிக்கா சாப்பிட முடியும்? நான் ரெண்டு கையிலயும் மருதாணி வச்சிருக்கேன்ல. மாமா, நீங்களே உங்க கையால என்ன கூட்டி விடுங்க. ம்,
உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது எனக்கு என்ன புதுசா? நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது உனக்கு எத்தனை தடவை ஊட்டி விட்டுருக்கேன். இந்தா சாப்பிடு. ஆ ஆ
அவ ஒண்ணும் சின்ன குழந்தை இல்ல. ஏய் உமா, கை அலம்பிட்டு வேற பிளேட்ல சாப்பாடு போட்டு சாப்பிடு.
இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு இப்பதான்க்கா வச்சேன், அதுக்குள்ள கழுவ சொல்றீங்களே.
அப்ப போ, பட்னியா கடை. உனக்கு யாரும் ஊட்டியெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
சுஜா, இப்ப நீ எதுக்கு கோவப்படுற? அவ ஏதோ தெரியாம சாப்பாட்டுக்கு முன்னாடி கையில மருதாணி வச்சுக்கிட்டா, அதுக்காக கையை கழுவ பட்னியா கடைன்னு சொல்லிட்டு இருக்க. வர வர உனக்கு பொறுமையே இல்லாம போயிடுச்சு.
ஆ, எனக்கு பொறுமை இல்லதா? உங்களுக்கு கழுத்து நீட்டுறதுக்கு ஆறு வருஷமா காத்துக்கிட்டு இருந்தல்ல, எனக்கு பொறுமை இல்லதா? அன்னைக்கு விட்டுட்டு வந்த எங்க அப்பா அம்மாவை இன்னைக்கு வரைக்கும் பார்க்காம இருக்கனே, எனக்கு பொறுமை இல்லதா?
சின்ன ஒரு சாப்பாடு ஊட்டுற விஷயத்துக்கு ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற? இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்?
எல்லாம் சின்ன விஷயமா தான் ஆரம்பிக்கும், நாளைக்கு எங்க போய் எப்படி முடியும்னு யாருக்கு தெரியும்?
மாமா, எனக்காக நீங்க ஒன்னும் சண்டை போட வேண்டாம், எனக்கு சாப்பாடு வேணாம்.
உமா, நீ உட்காரு. அவ சொல்றாங்கிறதுக்காக நீ சாப்பிடாம இருக்கலாமா? உட்காரு.
ஆ, நல்லா சாப்பிடு, வயிறார சாப்பிடு, நான் பட்னியா இருக்கேன்.
ஏய் சுஜா, சுஜா, சுஜா.
எல்லாம் உன்னால தான், நீயும் மருதாணியும். தள்ளு.
இந்த உமா இப்ப போட்டது வெறும் கமாதான், அடுத்து வைக்க போறேன் பார் ஃபுல் ஸ்டாப்.
சுஜா, இப்படி நம்ம தனிமையில மொட்டை மாடியில சந்திச்சு எத்தனை நாள் ஆச்சு?
நீங்க வருவீங்கன்னு தெரியும் மாமா.
இப்பெல்லாம் நீ இப்படி தனியா கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வமா போயிடுச்சு. நம்ம ரெண்டு பேரை தவிர இப்ப வீட்டில் வேற யாரும் இல்லை. இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதை நான் மிஸ் பண்ண மாட்டேன்.
என்னங்க?
சுஜா.
ச்சே, என்ன நடக்குதுங்க?
இல்ல சுஜா, உன் புடவை உமா கட்டியிருந்தல, அதான் நீயும் நினைச்சு நான் தொட்டேன். என்ன உமா பார்த்துட்டு இருக்க? நீயாவது எடுத்து சொல்லு.
இல்ல மாமா, நீங்க அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைச்சேன். எனக்கு எப்படி தெரியும்?
வாய மூடு, நடிக்காத.
நீ நினைக்கிற மாதிரி எந்த தப்பும் எதுவும் இங்க நடக்கல.
ஆ, எப்படிங்க நடக்கும்? அதுக்குள்ளதான் நான் வந்துட்டேனே, வருத்தப்படுறீங்களா?
சுஜா,
எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை.
ஐயோ, உனக்கு நான் எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல. சரி, நான் கீழே போறேன்.
ஏற்கனவே தான் கீழே போயிட்டீங்களே.
சந்தியா, நீ வா. உங்க அம்மாட்ட இனிமேல் சொல்லி புரிய வைக்க முடியாது.
ச்சே, ஏன் உமா, அந்த மனுஷனுக்கு தான் சேலை மரவுல வித்தியாசம் தெரியல, நீயாவது சொல்லக்கூடாது?
இல்லக்கா, மாமா என்கிட்ட தான் பேசினாருன்னு எனக்கு தெரியாது.
உன்னை யாரு என் புடவை எடுத்து கட்ட சொன்னது?
என் ட்ரெஸ் எல்லாம் தோச்சு போட்டிருக்கேன்க்கா, அதான்.
உமா, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் இப்படி ஏதாவது ஏடா கூடமா பண்ணிட்டு வந்து நிக்கிறியே. தங்கத்தை கூட உரசி பார்த்து தான் தெரிஞ்சுக்குவாங்க, ஆனா பொம்பளைங்கள நடக்கிறத பார்த்தே தெரிஞ்சுக்குவாங்க. நாம நல்லவங்களா இருக்கணும், அப்பதான் ஊரும் உறவும் மதிக்கும்.
நான் பொம்பளையா இல்லையான்னு இந்த ஆட்டத்தோட கடைசியில தெரிஞ்சுக்குவேன்.
அம்மா சீக்கிரம் ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
எந்திரிச்சதே லேட்டு, அவசரப்பட்டா எப்படி?
என்ன ரிங்கு போதா இல்லையா?
இருடி, ரிங் போகுது.
யாருக்கு போனு?
சுஜாதா இல்ல, சுஜாதாவுக்கு.
ஓ, வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஹலோ,
யாரு, சுஜாதாவா?
ஆமா, நீங்க யாரு?
என்னடிமா இந்த அத்தக்காரி குரலை அதுக்குள்ள மறந்துட்டியே.
சாரி அத்தை, உங்க குரலை நேர்ல ரெண்டு தடவை கேட்டிருக்கேன், போன்ல இப்பதான் முதல் முறையா கேக்குறேன், அதனால தான் எனக்கு தெரியல. அது சரி, மாமா அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
என்ன பேசுறான்னு தெரியல, ஒரு ரூபாய்க்கு நூறு ரூபா ரியாக்ஷன் கொடுக்குறாளே.
நாங்கெல்லாம் நல்லாதான் இருக்கோம், நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஐயோ இரு, நாங்க நல்லா இருக்கோம்.
அம்மா நான்
அவர் ஆபீஸ் போயிருக்காரு. உமா காலேஜுக்கும் சந்தியா ஸ்கூலுக்கும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா அத்தை. ஆ, ஒரு நிமிஷம் உமா கிட்ட பேசுங்க.
யாருக்கா?
உங்க பாட்டி தான். இங்க பாரு உமா, இங்க நடந்த விஷயத்துல அவங்க கிட்ட ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
என்னக்கா நீங்க இதெல்லாம் போய் அவங்க கிட்ட சொல்ல முடியுமா? நான் எதுவும் சொல்ல மாட்டேன், கொடுங்க.
நானும் பாட்டி கிட்ட பேசணும்.
ஹலோ,
சித்தி பேசி முடிக்கட்டும், நீ முதல்ல வந்து ஷூவை போடு.
சிவா எல்லாம் எப்படி இருக்கான்?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
அம்மா குடுமா, நான் பேசுறேன்.
உன் பங்குக்கு வேலையை முடிச்சுட்டு அப்புறம் என்கிட்ட கொடுமா.
ஹலோ,
அரசியல் மீட்டிங்ல மைக்குக்கு அடிதடி போடுற மாதிரி அங்க ரிசீவருக்கு போட்டி போடுறீங்க போல இருக்கு.
உன் கிண்டலுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. ஆமா, போன காரியம் என்னாச்சு?
அம்மாவும் பொண்ணும் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய மேட்டரா இது? போனை பாட்டி கிட்ட கொடுமா.
இந்தா உன் பேத்தி உன்கிட்ட தான் சொல்லுவாளாம்.
கொண்டா கொண்டா. ஆ, என்ன உமா, அங்க எல்லாம் நல்லபடியா நடக்குதா?
ஆமா, அவ என்னமோ பெருசா சுனாமி சீரமைப்பு பணிக்கு போயிருக்க மாதிரி நல்லபடியா நடக்குதான்னு கேட்குறேன். ஏய், டோட்டலா அவளை வெளியே அனுப்பிச்சா தாண்டி நமக்கு நல்லது. இன்னொரு இந்தோனேசியா எப்போ உருவாதுன்னு கேளு.
எல்லாம் நல்லபடியா நடக்குது பாட்டி, என்ன கொஞ்சம் ஸ்லோவா நடக்குது.
இரு இரு.
பாட்டி, நான் சமைக்கலான்னு கிச்சனுக்கு போனேன். மாமாவே வந்து காய்கறி எல்லாம் நறுக்கி கொடுத்தாரு. நான் ரெண்டு கையிலயும் மருதாணி வச்சிருந்தேன். மாமாவே சாப்பாடு ஊட்டி விட்டாரு.
ஆ,
பாட்டி, இப்ப கூட ஒரு டச்சிங் நடந்துச்சு. நான் வேணும்னே அடிச்சா கூட மாமா இயல்பா எடுத்துக்கிட்டாரு. இப்படியே போனா என் மனச அவருக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஏதாவது ஒரு ஐடியா கொடு பாட்டி.
இங்க பாரு உமா, எடுத்த உடனே டாப் கியர்ல போனா வண்டி தடுமாறும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா தாண்டி போனோம். ஆ, இனிமே உன் கைக்கு மருதாணி வச்சுக்கிட்டா சாப்பாடு ஊட்ட சொல்லாத, சேலை கட்ட முடியாத மாதிரி நடி. அப்பதான் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். ஆ
கட்ட வண்டியில ஏறி சிட்டிக்கு வந்தவ டாப் கியரை பத்தி பேசுறா. புல்டோசர்.
ஐயோ, உன்கிட்ட ஐடியா கேட்ட முதலுக்கே மோசம் வந்துரும். நீ முதல்ல போனை வை கிழவி.
உன்னை நம்பிதாம்மா நான் இருக்கேன். எப்படியோ என் மகனை தாயோட புள்ளையா கொண்டு வந்து சேர்த்துரு.
அதுலலாம் பிட் அடிச்சாவது பாஸ் பண்ணிடுவேன் பாட்டி, நீ போனை வை.
என் பேத்தியா கொக்கா, இன்னும் ஒரு மாசத்துல பாருங்க குடும்பத்தை ரெண்டாக்கி காட்ட போறா.
உன் வெயிட்டுக்கு ஒரு மாசமே அதிகம்.
என்ன
ஆ, பவர் பவர் சொன்னேன்டி.
அது?
ஆ,
கமலங்களை தேடி காட்டுக்குள்ள வந்து எத்தனை நாளாச்சு? இத்தனை நாள் கழிச்சு இவ்ளோ போராட்டத்துக்கு பிறகு இப்பதான் ஒரு சுவர்ண கமலமே கிடைச்சிருக்கு. மத்த ரெண்டு கமலங்களையும் எடுக்க இன்னும் எத்தனை நாளாகுமோ? இனியும் எவ்வளவு போராட வேண்டியிருக்குமோ? என்ன நடந்தாலும் மீதி கமலங்களையும் எடுக்காம நாம போக கூடாது. எப்படியும் இதுல வெற்றி அடைஞ்சு பாதாள பைரவிக்கு பாத பூஜை செஞ்சு முழு சக்தியையும் திரும்ப வாங்கிக்கிட்டு பழைய மூசாவா தான் நாம அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாரையும் சந்திக்கணும். அப்பதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. நாமளும் மைதீனை பத்தி எந்த பயமும் இல்லாம இருக்கலாம்.
நாம இப்படி திடீர்னு புறப்பட்டு வந்ததுனால நம்மள காணாம கௌதம் கௌரி தான் தவிச்சு போயிருப்பாங்க. பாவம், அவங்க எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட வேண்டி சக்தியை வாங்கிக்கிட்டு பூதலோகம் வந்து பூதயாகத்திலிருந்து என்னை காப்பாத்தி இருக்காங்க. இனிமே நாம தான் அவங்களுக்கு எந்த துன்பமும் வராம பாத்துக்கணும். என்ன இது? இந்த அத்துவான காட்டுல ஒரு பொண்ணோட அழுகுரல் கேக்குது. இங்க இருந்துதான் கேக்குது. என்ன இது? இப்படி ஒரு உருவமா? இதுக்கு என்ன கஷ்டம்? நீங்க யாரு? இங்க ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
சொன்னால் நீ அதை தீர்த்து வைப்பாயா?
சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவிய நான் செய்யறேன்.
நான் ஒரு நாகக்கன்னி. நாகக்குட்டி என்று எனக்கு ஒரு குழந்தை இருந்தது. நாங்கள் இரண்டு பேரும் இந்த காட்டுக்குள்ளே சந்தோஷமாக சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது
வா வா, என் மந்திரத்தால நீ எப்படி வெளியே வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
நிறுத்து! குள்ள மந்திரவாதி, என்ன பண்ணுகிறாய்?
என்ன பண்றாயா? பார்த்தா தெரியல?
முதலில் என் குட்டியை விடு.
விடுறதுக்காகவா நான் இவ்வளவு பாடுபட்டு மந்திர உச்சாடனம் பண்ணி ஓ நாகக்குட்டிய வசியம் பண்ண
மோசக்காரனே, இப்பொழுது என் குட்டியை விடுகிறாயா இல்லையா?
முடியாது. நாக பஞ்சமி அன்னைக்கு நடு நிசையில சுடுகாட்டுல இருக்கிற பாதாள பைரவிக்கு அதே நாள் நட்சத்திரத்தில் பிறந்த ஓங்குச்சியை பறி கொடுத்து சகல சக்திகளையும் பெற்று தேவலோகத்தில் மிகுந்த அழகோடு இருக்கிற மூன்று தேவகன்னிகளையும் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
அட சண்டாளா, நீ யாரை வேண்டுமானாலும் கல்யாணம் செய்து கொள். அதற்காக என் குட்டியை பலி கொடுக்க நான் விட மாட்டேன்.
என்ன செய்வாய்? ஊர்ந்து போற உன்னால நடந்து போற என்னை உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படியா? இப்பொழுது பார், இப்பொழுது பார்.
என்னையே எதிர்க்கும் அளவுக்கு ஆளாயிட்டியா? இப்ப நான் போற மந்திர கட்டால நீ அசையக்கூட முடியாது. இப்பவாவது நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்க. நான் என் மூணு கொண்டாட்டிகளோட உன்னை வந்து பார்க்கிறேன். வரட்டுமா?
தம்பி, இன்று பஞ்சமி நடுநிசியில் அந்த குள்ளன் என்னுடைய குழந்தையை பாதாள பைரவிக்கு பலி கொடுக்க போகிறான். என்னால் தடுக்கவும் முடியவில்லை, தாங்கவும் முடியவில்லை.
அழாத நாகக்கண்ணியே, உன்னோட குழந்தைய அந்த குள்ளன் கிட்டேந்து நான் காப்பாத்தி கொண்டு வரேன். தைரியமா இருங்க, நான் வரேன்.